இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழகத்தில் மோன்தா புயலால் கடந்த சில தினங்களாகவே ஆங்காங்கே பலத்த மழை பெய்து வரக்கூடிய நிலையில் இந்த மோன்தா புயல் எங்கு எப்போது கரையை கடக்கும், இதனால் தமிழகத்துக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற மாதிரியும், மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்கள் கடுமையான பாதிப்பை சந்திக்க போகின்றது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத, மழை எந்த அளவுக்கு பெய்யுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் நாம் அடுத்தடுத்து போடக்கூடிய மழை புயல் தொடர்பான வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சரி, வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த மோன்தா புயல் பார்த்தீங்கன்னா தற்போது சென்னைக்கு அருகே இருக்கின்றது. கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றதா மெல்ல மெல்ல நகர்ந்து வருகின்றது. இந்த புயலானது பார்த்தீங்கன்னா அக்டோபர் 28ஆம் தேதி மாலையில் அல்லது இரவில் ஆந்திராவுடைய காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் அப்படின்ட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இதன் காரணமாக அதி கனமழை பெய்துட்டு இருக்கின்றது. அந்த மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தொடங்கிய பிறகு முதல் புயல் தற்போது வங்கக்கடலில் உருவாகி இருக்கின்றது. புயலாக வலுப்பெறும் வரையில் கடந்த 20ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்துட்டு இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த புயலானது அக்டோபர் 28ஆம் தேதி இரவு ஆந்திராவில் கரையை கடக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்துட்டு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பல இடங்களில் காற்றும் வீச தொடங்கி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. தமிழகத்தின் சென்னை உள்ளிட்ட இடங்களில் காற்று லேசாக அடிப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த மோன்தா புயலானது பார்த்தீங்கன்னா வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் 28ஆம் தேதி காலையில் தீவிர புயலாக வலுப்பெற்று மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருமாம். அது அக்டோபர் 28 மாலையில் அல்லது இரவுக்குள்ளார ஆந்திர கடலோர பகுதிக்கு நெருங்கி வந்து அதன் பிறகு மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்துக்கு இடையே கரையை கடக்கும். கரையை கடக்கும் நேரத்தில் காற்றின் வேகம் 90 கிலோமீட்டர் முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். 110 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த காற்றின் வேகம் செல்லும் அப்படின்ற மாதிரியும், இதனால் சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் இதனுடைய தாக்கம் இருக்கும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதே போல மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலை கொண்டு இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் 27ஆம் தேதியும் அதே பகுதியில் நிலை கொண்டிருந்தது. அது அக்டோபர் 28ஆம் தேதி வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளை கடந்து செல்லும். இதன் காரணமாகவும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்க்கப் போகின்றது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய இடங்களில் கனமழை முதல் அதி கனமழை பெய்யும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதே மாதிரி கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், நீலகிரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்கள்லையும் அதி கனமழை பெய்யும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் அதி கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.